பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழா இங்கு சிரம்பான் விஸ்மா சத்யசாய் மையத்தில் நேற்று மிக விமரிசையாக நடைபெற்றது. அன்பு, அமைதி, தர்மம் மற்றும் சேவை ஆகியவற்றை வலியுறுத்தும் வகையில் இவ்விழா நடைபெற்றது. இவ்விழா சாய்பாபாவின் வாழ்க்கையையும் போதனைகளையும் நினைவு கூறும் வகையில் அமைந்தது. மேலும் இது பக்தர்களுக்கு ஒரு மகத்தான ஆன்மீக நிகழ்வாக அமைந்தது என்கின்றார் மலேசிய ஸ்ரீ சத்ய சாய்பாபா குளோபல் சங்க தலைமை செயலாளரும் அதன் சிரம்பான் மையத்தின் தலைவருமான ரவின் நாராயணன் கூறினார்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பே வணக்கம். ஆஹ் இந்த நிகழ்ச்சி வந்து பகவான் ஸ்ரீ சத்ய சாயோட நூறாவது ஜென்ம தினத்தோட ஆஹ், கொண்டாட்டம். இது வந்து ஐதீகத்தில் வந்து ஒரு செஞ்சுரியில் தான் இந்த ஒரு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்குது. உலகம் பூரா நூற்றி முப்பத்தாறு ஊரில் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நடந்துட்டு போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம மலேசியாவில் வந்து அறுபது எழுபது இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ஆஹ் மக்களுக்கு வந்து மக்களுக்கு சொல்லுது ஒன்று வந்து இறைவன் ஆஹ் கொடுத்த ஒரு சொல்பனை வந்து ஆஹ் ஒற்றுமை, அன்பு, ரைஷஸ்னஸ், ட்ரூத், இந்த மூணு நாள் தான் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. ஆஹ் இறைவன் சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு எல்லாருக்கும். அந்த ஒரு அடிப்படையில் வந்து இன்னைக்குள்ள ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு இது வந்துட்டு ஒற்றுமை. ஒற்றுமைனா இன்டர்ஃபெய்த். எல்லா ரிலிஜனோட ஃபெய்த்தும் வந்து முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்திஸ்ட், ஹிந்து, அதில் வந்து ஆஹ் நமக்கு வந்து சிக்கும் வந்தாங்க. இந்த அஞ்சு எண்ணமும் கூடி சேர்ந்து உலகத்துக்கு வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணி பண்ணிட்டு எடுத்திருக்காங்க. அந்த ஒரு அ- அஸ்திவாரத்தில் வந்து அந்த அடிப்படையில் வந்து இது வந்து உலகத்தோட ஒற்றுமைக்கு நம்ம வந்து இது ஒரு நிகழ்ச்சியாக கொண்டு வந்துட்டு இருக்கிறோம் இறைவன் சத்யசாயோட ஆஹ், வரலாறுல. பொதுமக்களோட ஒரு இன்ஃபர்மே ஒரு ஒரு மெசேஜ் எல்லாருக்கும், இந்த உலகத்துக்கு என்ன மெசேஜ் பகவான் ஸ்ரீ சத்யசாய் சொல்லியிருக்காருங்க. ஒற்றுமை, அன்பும் ஒற்றுமை இருந்தாங்க மத வேறுபாடு வர வாய்ப்பு இல்லைங்க. ஸோ இந்த ஊரில் பிரகாரம் நமக்கு பழைய மதங்கள் இருக்கு. அந்த மதங்கள் மதங்கள் பிரகாரம் நம்ம ஒற்றுமையும் அன்போட கடை சேர்த்தோமா ஆஹ் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்ம வாழ்ந்துட்டு போகலாங்க. இதுதான் ஒரு முக்கியமானது. இந்த சென்டர் பிரகாரம், சத்யசாய் சென்டர் பிரகாரம் ஆஹ் எல்லா சனிக்கிழமை வந்து எடுகேஷன் இன் ஹியூமன் வேல்யூஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா பிள்ளைங்க அஞ்சு வயதுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் இந்த series of education human values வந்து நம்ம கொடுத்து நம்ம எடுத்து சொல்லி கொடுக்குறோம். எல்லா ஃப்ரீ கிளாஸஸாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஸோ இது வந்து எல்லாம் நிறைய கிறிஸ்டியன்ஸ் பிள்ளைங்க அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து புத்திஸ்ட் பிள்ளைங்க அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ஹிந்து பிள்ளைங்களும் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த கிளாஸஸ் என்னன்னா ஒரு நல்ல மனிதனாக இருக்கணும்னு தான் நம்ம சொல்லி கொடுக்குறோங்க. எப்படி ஒரு குழந்தை வந்து ஒரு நல்ல மனிதனாக, பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு நல்ல குழந்தையா இருக்கணும்னு தான் நம்ம சொல்லி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.
விழாவில் ஆன்மீகம் மற்றும் கல்வியை வலியுறுத்தும் சமூக அடிப்படையிலான நடவடிக்கைகள் இடம்பெற்ற வேளையில் இங்கு ஆன்மீக பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. முன்னதாக இக்கொண்டாட்டத்தை இந்து, இஸ்லாம், கிறிஸ்து, புத்தம், சீக்கியர் ஆகிய மத போதகர்கள் ஒரு சேர ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை வலியுறுத்தும் நோக்கில் அவரவர் மதம் சார்ந்த பிரார்த்தனை வாசித்து விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தனர்.
وتعين وتنفس كل نفس. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد.
是即是空，空即是色，受想行识亦复如是。舍利子，是空相不生不灭不空不净不增不减。是故空中无色无受想行识无眼鼻舌身意无色声香味触法无眼界乃至无意识界。
Guru Sahib JIO. ਅਰਦਾਸ। ਇੱਕ ਓੰਕਾਰ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਸ੍ਰੀ ਭਗਵਤੀ ਜੀ ਸਹਾਇ। ਵਾਰ ਸ੍ਰੀ ਭਗਵਤੀ ਜੀ ਕੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਦਸਵੀਂ। ਪ੍ਰਥਮ ਭਗਵਤੀ ਸਿਮਰ ਕੈ ਗੁਰੂ ਨਾਨਕ ਲਈ ਧਿਆਏ, ਫਿਰ ਅੰਗਦ ਗੁਰ ਤੇ ਅਮਰਦਾਸ ਰਾਮਦਾਸੇ ਹੋਈ ਸਹਾਇ। ਅਰਜਨ ਹਰਗੋਬਿੰਦ ਨੋ ਸਿਮਰੋ।
With a grateful heart, united in our desire for peace, love, and understanding. Thank you for the diversity of faith gathered here and for the love that binds us all as your creation.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே. ஓம் சத்குருநாத சுவாமின்யாதிவதாப்யோ நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.